ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியா அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீயலையோ. எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்வாய் முருகாசுர பூபதியே. வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ. யானோ மனமோ எனை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வளைபட்ட கை மாதொடு மக்களெனும் தலைப்பட்டழியத் தகுமோ தகுமோ. கிளைப்பட்டெழு சூர் உரமும் கிரியும் தொலைபட்டுருவத் தொடுவேலவனே. மகமாயை களைந்திட வல்ல பிரான் முகமாறும் ஒழிந்தொழிந்திலனே. அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே.